வணக்கம் friends, welcome to my channel. இன்று 1.8.2024 வியாழக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் செய்வதால் கண்டிப்பாக மாபெரும் ஏற்றமும் லாபமும் பெறுவீர்கள். மேலும் பலரும் அவர்கள் தொழில் சம்பந்தமாகவோ குடும்ப பிரச்சனை காரணமாகவோ உங்களிடம் வந்து ஆலோசனை கேட்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்களும் மனமுகந்து சொல்லிக் கொடுத்து அதனால் மனநிறைவு அடைவீர்கள். இன்று மற்றவர்கள் நலனில் அதிக அக்கறை கொண்டு அதனால் மனநிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் வரவேற்பும் பாராட்டும் குவிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகவே முடியும். ஆனால் மதியத்திற்கு பிறகு எதிர்பார்த்தது போல் பணவரவும் இருக்காது. செய்ய வேண்டிய வேலைகளும் செய்து முடிக்க முடியாமல் சில தடைகள் வந்து சேரும் நாளாக இருக்கிறது. முடிக்க வேண்டிய வேலைகளை மதியத்திற்குள் முடித்து விடுவது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக நடந்து கொண்டு அனைத்து நலனும் பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று எங்கு திரும்பினாலும் எதிர்ப்புகளும் போட்டிகளுமே இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போதே சில சில பிரச்சனைகளோடே எழுந்திருக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். எப்படி இந்த நாளை கடக்கப் போகிறோமோ என்று ஒருவித குழப்பத்தில் இருக்கையில் மதியத்திற்கு பிறகு நெருங்கிய உறவினர்கள் சிலரால் உங்கள் கஷ்டங்கள் தீர்க்கப்படுவதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். மதியத்திற்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். இன்று நிதானமாக நடந்து கொண்டு வெற்றி பெற்று விடுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று தனி அந்தஸ்து சமூகத்தில் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக முடிக்காமல் இருந்த வேலைகளையும் இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். அதற்கு உங்களுக்கு பலர் ஆதரவு கிடைப்பதோடு அனைத்துமே இன்று உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடும். மேலும் பல நாளாக முடிக்காமல் இருந்த காரியங்களை மிக லாவகமாக முடித்து பலரது பாராட்டையும் பெறுவீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக விடுபட்ட வேலைகளை கூட இன்று உங்கள் சுய முயற்சியால் முடித்து காட்டுவீர்கள். எப்பொழுதும் போல் இல்லாமல் சற்று மாற்று வழியில் யோசித்து பல புதிய யுக்திகளை கையாண்டு வியாபாரத்திலும் நல்ல லாபத்தை பெற்று தரும் நாளாக இருக்கிறது. இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தாருக்காக நீங்கள் பல தியாகங்களை செய்யும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கென்று எதுவும் செய்து கொள்ளாமல் மற்றவர்களின் நலனுக்காக செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்களும் மனமுகந்து செய்து கொடுப்பீர்கள். நீங்கள் செய்யும் காரியத்தால் உங்களுக்கு ஆதாயம் இல்லாவிட்டாலும் மற்றவர்களுக்கு உதவினோம் என்ற ஒரு நிறைவே இருக்கும். இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்து அதனால் நல்ல பெயர் எடுக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இதுவரை உங்கள் கைக்கு கிடைக்காமல் இருந்த உங்களுக்கு வரவேண்டிய சில பொருட்களோ அல்லது பணமோ வந்து சேரும் நாளாக இருக்கும். இதற்கு நீங்கள் பல நாளாக முயற்சி செய்தீர்கள். இன்று நீங்கள் சும்மா இருந்தாலும் தாமாகவே அது வந்து சேரும் நாளாக இருக்கிறது. இன்று ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் கஷ்டங்கள் தீர்க்கப்படுவதோடு புதிதாக நண்பர்கள் சிலரும் அறிமுகமாவார்கள். அவர்கள் உங்கள் எதிர்காலத்திற்கு உங்கள் வியாபாரத்திலும் சரி வாழ்க்கையிலும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். இன்று ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்றே சொல்லிவிடலாம். எங்கு சென்றாலும் வெற்றிதான். மேலும் யாரிடம் பேசினாலும் உங்களை பாராட்டி புகழ்ந்துவே பேசும் சூழ்நிலை ஏற்படும். என்றோ நீங்கள் செய்த நன்மைகளை கூட இன்று நினைத்து உங்களை பாராட்டும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று நீங்கள் காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியும் உங்களுக்கு சாதகமாகவும் ஏற்றம் தருவதாகவே இருக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தர்ம காரியங்களில் உங்களே ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். பல நாளாக திட்டமிட்ட காரியங்கள் சில தடைகளால் முடிக்க முடியாமல் இருந்தது. இன்று நீங்களே முன்னின்று பலருடன் சேர்ந்து முடித்து காட்டுவீர்கள். மேலும் பல கோவில் திருப்பணிகளுக்கும் நீங்களே தானம் செய்யும் சந்தர்ப்பம் ஏற்படும். குடும்பத்தாரும் இன்று உங்கள் பேச்சை கேட்டு நடப்பதாலும் இன்று அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமை மற்றவர்களுக்கு தெரிய வருவதோடு இதுவரை செல்லும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழி யோசித்து செல்வதாலும் இதுவரை கடந்து வந்த பாதைகளில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் தகர்த்தெறிவதும் இன்று உங்களுக்கு மிகவும் ஏற்றத்தை தருவதாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பிரச்சனைக்கும் இன்று ஒரு தீர்வை நீங்களே தேடிக்கொள்வீர்கள். இன்று ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி.
கும்பராசி நண்பர்களே, இன்று கோவில் திருப்பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதோடு குடும்பத்துடன் சிறு தூர பிரயாணமும் சென்று வருவீர்கள். அந்த பிரயாணத்தால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் அதிகம் கிடைக்கப்பெறும். மேலும் வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் இன்று நிரந்தரமாக தீரும் நாளாக இருக்கிறது. படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கும் அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலையே ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வீட்டில் உள்ள வயதானவர்களின் பேச்சை கேட்டு நடப்பதாலும் மேலும் இன்று பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் உங்கள் வேலைகளில் எந்த தடையும் வராமல் பல லாபங்களையும் சந்திப்பீர்கள். பல நாளாக வீட்டு பராமரிப்பு வேலைகளும் முடிக்காமல் இருந்தது. அதையும் நீங்களே முன்னின்று செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சியிலும் நல்ல முன்னேற்றம் அடைவதை பார்த்து மிகவும் பெருமை கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.